Hi, hello, வணக்கம். This me Dr.Pavithra, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்னைக்கு வந்துட்டு 2025ஆம் ஆண்டு 3 முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்துருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு பயிற்சியான சனி பகவான் பயிற்சி மார்ச் 29ஆம் தேதி இருந்துச்சு, பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு குரு பயிற்சி, இப்போ வந்துட்டு ராகு கேது பயிற்சி மீன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ராகு பகவானும் கேது பகவானும் எப்போ பயிற்சி ஆகுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் வைகாசி மாதம் 4ஆம் தேதி, அதாவது மே மாதத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. ஈவினிங் 5 மணிக்கு வந்துட்டு 5 o'clock Rahu காலத்திலே ராகு கேது பயிற்சி இருக்க போகுது. ஸோ இந்த ராகு கேது பயிற்சி மீன ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இது நாள் வரைக்கும் வந்துட்டு உங்களுடைய ராசியிலே வந்துட்டு ராகு பகவான், மீன ராசியிலே வந்துட்டு ராகு பகவான் இருந்தார். இப்போ வந்துட்டு உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துல வந்துட்டு ராகு பகவான் இருக்க போறாரு. கும்ப ராசிக்கு ராகு பகவானும் சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பயிற்சியாக போறாங்க. அதாவது மீன ராசிக்கு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா 12ஆம் இடத்துல ராகு பகவானும் 6ஆம் இடத்தில் கேது பகவானும் பயிற்சியாக போறாங்க. பொதுவாகவே இந்த சாயா கிரகங்கள், சர்ப கிரகங்கள் வந்துட்டு 3, 6, 10, 11 அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானங்கள்ல இருக்கிறது மிகச் சிறப்பாக இருக்கும். ஸோ ராகு பகவான் 12ஆம் இடத்துலையும் கேது பகவான் 6ஆம் இடத்திலும் இருப்பது ஒரு மிகச்சிறப்பான அமைப்பு. இருந்தாலும் சில விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது அவசியம். ஏன்னா மீன ராசிக்காரர்களுக்கு இப்ப சனி பகவான் உங்களோட ராசியிலே இருக்காரு. ஜென்ம சனியா வந்துட்டு இவ்வளவு நாள் மீன ராசிக்காரருக்கு இந்த 2.5 வருஷம் வந்துட்டு ஜென்ம சனியா இருக்க போகுது. ஸோ உடல் ஆரோக்கியம் கவனம் அப்படின்றது மீனராசிக்காரர்கள் எப்பயுமே மறக்கக்கூடாது. உடல் ஆரோக்கியத்துல கவனம். அதே மாதிரி டெய்லியும் ரெகுலரா எக்ஸசைஸ் பண்ணுங்க. எனக்கு எக்ஸசைஸே தெரியாது அப்படின்னா கூட ஒரு பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுங்க. அந்த ஸ்வெட்டு ஃபுல்லாமே வெளியே வரணும். டெய்லியும் வேர்வை வெளியே வர அளவுக்கு வந்துட்டு உங்களோட எக்ஸசைஸ் இருக்கணும். அந்த உடம்புல இருக்க வேர்வையில என்ன வரும்? உப்பு தான், NaCl தான், உப்பு தான் வரப்போகுது. ஸோ உப்பு அப்படின்றது சனி பகவானை தான் குறிக்கும். ஸோ உடம்புல வந்து டெய்லியும் வேர்வை வெளியேற வெளியேற வந்துட்டு அந்த சனி பகவான் உங்களோட ராசியிலே இருந்து ஜென்மச்சனியா இருக்கிற தாக்கங்கள் எல்லாமே குறைஞ்சிக்கிட்டே வரப்போகுது. ஸோ அதுக்கு டெய்லியும் நீங்க பண்ண வேண்டியது ஒர்க் அவுட், எக்ஸசைஸ் தான் மீனராசிக்காரர்களுக்கு. ஸோ இப்போ உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான், 6ஆம் இடத்துல கேது பகவான் வரப்போறாரு. ஸோ 12ல ராகு பகவான் இருக்கும்போது தூக்கங்கள் வந்துட்டு பற்றாக்குறை ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு வெளியூர், வெளியில மாநிலம், வேற கண்ட்ரி, வேற ஸ்டேட் போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாமே இந்த ராகு கேது பயிற்சியில கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். செய்யற தொழிலை வந்துட்டு நீங்க போற வேலைக்கு உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல வந்துட்டு ரொம்ப கவனம்.
அந்த ஒர்க் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்லேருந்து ரிசைன் பண்ணி வெளியே வர்றது, அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் செய்யக்கூடாது. ஸோ தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கவனமாக இருக்கிறது மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப அவசியமாக இருக்கும். அதே மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்கள்ல வந்துட்டு உங்களோட ஒர்க்கை பற்றி மற்றவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுறது, உங்களுடைய சீக்ரெட்ஸ் எல்லாம் மற்றவங்க கிட்ட சொல்கிறது, இது எல்லாத்தையும் மீனராசிக்காரர்கள் இந்த ஒரு வருஷம் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் ஒரு சீக்ரெட், உங்களுக்குன்னு ஒரு தொழிலுக்கான ஒரு சீக்ரெட் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை வந்து மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா அதை அவங்களோட யூட்டிலைஸ் பண்ணிக்குவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு அந்த பிளான் பண்ணி அதுக்காக கஷ்டப்பட்டது, சிரமப்பட்டது எல்லாமே இல்லாமல் வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் எதையும் பயன்படுத்த முடியாத நிலைமைக்கு மீனராசிக்காரர்கள் வந்துடுவாங்க. ஸோ உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டு, உங்களோட பிஸ்னஸ் சீக்ரெட்டு, இதெல்லாமே நீங்களே தக்க வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான், நெருங்கியவர்கள் அப்படின்னு கூட நீங்கள் அதை ஷேர் பண்ண வேணாம். அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு உடம்புல ஏதாவது சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கும். ஏதாவது ஹாஸ்பிட்டலில் போயிட்டு தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற அளவுக்கு வந்துட்டு ஏதாவது சின்ன சின்ன சர்ஜரிஸ் அந்த மாதிரி சில தொந்தரவுகள்லாம் மீனராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியில இருக்கும். அது கூட உங்களுக்கு நல்ல விதமாக தான் இருக்கும். ஏன்னா குரு பகவானோட பார்வை இருக்கனால ஸோ அப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வர்றது கூட உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களை தான் தரப்போகுது. அதே மாதிரி கேது பகவான் வந்துட்டு 6ஆம் இடத்துல இருக்கனால வந்து அசிடிட்டி, அல்சர் இது சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கிறது. 6ஆம் இடத்துல இருக்கனால கேல் பிளாடர், பித்தப்பை கற்கள் இது சார்ந்த தொல்லைகள் எல்லாமே வந்துட்டு மீனராசிக்கு இருக்கும். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனம், ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். ஸ்பைனல் கார்டு ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸ் இது எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கிறது மீனராசிக்கு ரொம்ப அவசியமாக இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரர்கள் வந்துட்டு நைட் ட்ராவலை வந்துட்டு அவாய்ட் பண்ணுறது ரொம்ப அவசியமாக இருக்கும். அப்படியே ட்ராவல் பண்ணும்போதும் உங்களோட மொபைல், பர்ஸு, நீங்கள் கொண்டு போகிற திங்ஸு இது சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கிறது அவசியமாக இருக்கும் மீனராசிக்காரர்கள். ஏன்னா ஜென்மத்தில் சனி பகவான் இருக்கார். அதே மாதிரி 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கனால நீங்கள் போகிற உங்களோட உடைமைகள், உங்களோட திங்ஸில் வந்துட்டு கவனம் தேவை. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஜென்மத்தில் சனி பகவான், 12ல் ராகு, 6ஆம் இடத்துல வந்துட்டு கேது பகவான் இருக்கிறதுக்கு என்ன மாதிரி வழிபாடுகள் மீனராசிக்காரர்கள் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீனராசிக்காரர்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறது மிகச்சிறந்த வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி ஜீவசமாதி வழிபாடு செய்வதும் மீனராசிக்காரர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளுடைய ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much.